நண்பர்களுக்கு வணக்கம். நாற்பது பேருக்கும் மேலாக காவு வாங்கிய விஜயினுடைய அந்த பயணம், கரூர் பயணம், அதில் ஏற்பட்ட மிகப்பெரிய கூட்ட நெரிசல், இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் மிக பிரமாண்டமாக இரு எழுந்திருக்கிறது. அதுக்கு வந்து ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேரடியாக தெரிவது விஜயினுடைய தாமதமான வருகை, அதுபோக அவருடைய கட்டுக்கு அடங்காத அவருடைய கூட்டம், அவரை ரசிக்கக்கூடிய அவரை பின்பற்றக்கூடிய அந்த தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள், இன்னும் சொல்றதா இருந்தால் அவர்கள் தொண்டர்கள்ங்கிற இடத்துக்கே வரவே இல்லை, அவர்களுக்கே பிறர் தான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது. அவர்கள் எந்த விதத்திலையும் எந்த ஒரு வார்த்தையும் கேட்டு நடப்பவர்களாக இல்லை. இது அதாவது மக்களாக அவர்கள் மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னொன்று, விஜய் தரப்புல வந்து விஜய் சொல்லிய நேரத்துக்கு வந்து சேரவில்லை, அவர் நாமக்கல்லுக்கு எட்டரை மணிக்கு வரணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி பனிரெண்டரை மணிக்கு கரூர் வந்து சேருவது அப்படிங்கிற திட்டம் தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி நாங்கள் வந்து ரொம்ப நேரம் டைம் இருக்குது, நாங்கள் அதை தான் கேட்டிருந்தோம்னு சொல்லி அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டாலும், மக்கள் எல்லோருக்கும் அங்கே இருந்து அங்கே கூடியிருந்த மக்கள் எல்லோருக்கும் பன்னெண்டரை மணிக்கு விஜய் இங்கே வந்து விடுவார் அப்படிங்கிறதான் விஜய் கட்சிக்காரர்கள் அல்லது அவர்களுடைய ரச ரசிகர் மன்றத்தார் அந்த மக்களை கூட்டுகிற போது சொல்லி கூட்டு வந்தது. ஸோ அவர்கள் சொல்லிய நேரம் என்பது பன்னெண்டரை மணி, ஆனால் அவர் வந்து சேர்ந்தது ஏழே முக்கால், ஏழு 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 மணிக்கு மேலே. இப்படி அதாவது நீண்ட நேரமாக காத்திருந்து காத்திருந்து உணவு கிடையாது, தண்ணி கிடையாது, அங்கே ஒரு கடை கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. கடை ஒருவேளை ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த விஜயினுடைய கட்டுக்கடங்காத ரசிகர்கள் அந்த கடையே சூறையாடுவது மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் சகிச்சு கொள்ள முடியாமல் கடையை அடைச்சு போனாங்க. பெரும்பகுதி கடை அடைப்பு. அப்ப அங்க ஒரு தண்ணி கிடையாது. கிட்டத்தட்ட ஏழு மணி நேரத்திலிருந்து எட்டு மணி நேரம் வரை காத்திருந்த மக்கள். இப்ப இந்த குற்றத்துக்கு யார் பொறுப்பு அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக மிக தாமதமாக வந்த விஜய், அவருக்காக தீவிரமாக பிரியத்தோடு காத்திருந்த மக்கள் கூட்டம், அந்த கூட்டத்திலையும் பெரும்பகுதி பேர் எந்த கட்டுப்பாடுமற்று எலக்ட்ரிக் கம்பத்துல ஏறுறது, இருக்கிற தட்டி கூரை எல்லாத்தையும் பிக்கிறது, சுவத்தை உடைக்கிறது எல்லாம். அதாவது இங்க மட்டும் இல்லை, இதற்கு முன்னாடி நடந்த விஜயின் அத்தனை கூட்டங்களிலும் என்னென்ன மாதிரியான அட்ராசிட்டிஸ், அட்டகாசங்களை இந்த கூட்டம், அணில் கூட்டம் செய்ததோ அதை விட மோசமாக இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, அதனாலதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பொய்யை பரப்புகிறார்கள். கரண்ட் மட்டும் கட் பண்ணாம இருந்திருந்தா இதை விட மோசமாக டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறாங்க.
மிகப்பெரிய மின்னழுத்தம் கொண்ட கம்பி போகுது, அது பக்கத்துல தலையை கொண்டு போயிட்டு வரான். நமக்கு அப்படியே நமக்கு பதட்டமா இருக்குது அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கும்போது. ஜென்ரேட்டர் மேல ஏறுறான் ஒருத்தர் மயங்கி, அதாவது ஒரு பிரச்சனையே, அங்க ஒரு குழந்தை விழுந்து கிடக்குது, மயங்கி கிடக்குது, ஒரு பெண் மேலே மயங்கி கிடக்குறாங்க, எல்லாரையும் காப்பாற்றுவதற்காக ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸையே தடுத்து அதன் மேல் ஏறுகிறார்கள். ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சிருக்காங்க. இவ்வளவு செய்கைகளையும் செஞ்ச இந்த கூட்டத்தை பற்றி எந்த குற்றத்தையும் சொல்வதற்கு, நேரடியாக பழி சுமத்துவதற்கு யாரும் தயாரில்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கோடி விஜய் அவருக்கு இந்த கூட்டத்தை கூட்டி அழகு பார்ப்பதில் ஒரு வகையான மன ரீதியான ஒரு வக்கிர புத்தி விஜய்க்கு இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி இல்லை அப்படின்னா பெரம்பலூர்ல அவர் வந்தப்போ கூட லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்றாரு. அப்படி ஆஃப் பண்ற முதல்ல அப்படி அதை ரசிக்கிறார். அதாவது தனக்காக இந்த மக்கள் எப்படி கைகாட்டுகிறார்கள், எப்படி குதிக்கிறாங்க, எந்த ஆர்வத்தோடு அவர்கள் காட்டுகிற ஆர்வத்தை எல்லாம் எப்படி ஒரு பிரேக்ட ஒரு பிரெடேட்டர் எப்படி பயன், அதாவது அந்த துடிப்பை ரசிக்குமோ, ஒரு சாடிஸ்ட் எப்படி ரசிப்பாரோ அதே மாதிரி இந்த மக்களின் ஆரவாரத்தை கண்டு சுகிக்கிற, அதை என்ஜாய் பண்ற ஒரு வகையான வக்கிர புத்தி விஜய்க்கு இருக்கிறது. தன்னுடைய மாச அப்படி ரசிக்கக்கூடிய மனோநிலை, அதனாலதான் அவர் அப்படி ரசிக்கிறார். அந்த ரசனையை, அதாவது அந்த கூட்டத்தை இன்னும் கூட்டுவது. இப்போ உள்ள வராரு, நாமக்கலுக்கு வர்றப்போவே தன்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு இடத்துக்கு வரும்போதும் ஒரு ஜன்னலை ஓப்பன் பண்ணியோ அல்லது ஒரு கண்ணாடி, மறைக்கப்படாத கண்ணாடியில் வழியாக வெளியில பார்த்துக்கிட்டோ தன்னை தான் உள்ள இருக்கிறோங்கிறத காட்டிட்டு வந்தா விஜயை பார்த்துட்டாங்கன்னு நினைச்சு போயிருப்பாங்க பெரும்பகுதி பேர். ஆனால் விஜய் எப்படியாவது பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்த காத்துட்டு இருந்த மக்கள் அந்த வண்டி வரவும் விஜய் வெளியில வரல. அந்தந்த பாயிண்ட்டுகளை தேடி தேடி அப்படியே பின்னாடியே நடந்து வராங்க. வண்டி அப்படியே, அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜையும் தள்ளி தள்ளி வர வர விஜய் பின்னாடி கூட்டம் அப்படியே அடை சேர்ந்து கொண்டே போகிறது. இந்த கூட்டம் இப்படி வரணும், இந்த கூட்டத்தை இப்படி காட்டணும். இப்படி காட்டுவதன் மூலமாகத்தான் ஆளுகிற கட்சிக்கோ அல்லது அதற்கு எதிராக இருக்கிற கட்சிக்கோ, ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கே அவர் சவால் தான் விடுறாரு. அவருடைய கடந்த பேச்சு என்பது எடப்பாடி பழனிசாமியையும் குறை கூறுவதாகத்தான் இருந்தது. அப்போ அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அண்ணா எம்ஜிஆர் ரெண்டு போட்டோக்களையும் தனக்கு பின்னால் வைத்துக் கொண்டு அடுத்த அதிமுக நான் தான், அந்த இடத்தை நான் தான் பிடிக்க போகிறேன், டிஎம்கேவா தாவேக்காவா அப்படிங்கிறது தான் போட்டி அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்துவது என்பது முதலில் காலி செய்ய வேண்டியது ஏடிஎம்கே தான், அந்த இடத்தை தான் நான் பிடிக்க போகிறேன்ங்கிறத அவர் பிரகடனப்படுத்திட்டார். அப்போ அவர் கிளைம் பண்ணுவது என்பது டிஎம்கேவை காலி செய்வதல்ல, டிஎம்கேவா தவெகவா என்பதே அந்த டிஎம்கேவா ஏடிஎம்கேவாங்கிற அந்த இடத்தை காலி செய்து விட்டு தான் அவர் வந்து உட்கார்றார். அப்போ அதிமுகவின் இடத்தை பிடிப்பதற்கு அவருடைய வேலை நடக்கிறது. இதுல அவர் கூட்டுகிற கூட்டம் என்பது இந்த கூட்டத்தின் மூலமாகத்தான் அந்த எதிராளிகளுக்கோ அல்லது ஆளும் கட்சிக்கோ அவர் வந்து ஒரு செய்தியை சொல்கிறார். பாருங்க, நான் இவ்வளவு பெரிய மாஸ் வச்சிருக்கேன் மாஸ் வச்சிருக்கேன். இதை காட்டுவதற்காக விஜயின் திட்டமிட்ட அந்த நடவடிக்கை தான், திட்டமிட்ட தாமதம் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் காரணம் அப்படிங்கிறத நாம மட்டும் சொல்லல. இன்னைக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதும் அதே அடிப்படையில தான். கடைசியா வெளிவந்திருக்கிற தகவல் எஃப்ஐஆர் தான். அந்த எஃப்ஐஆரில் சொல்லப்பட்டிருப்பது என்பது விஜய் மிக தாமதமாக எட்டே முக்காலுக்கு நான் வந்து நாமக்கலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டிலிருந்தே எட்டே முக்காலுக்கு தான் கிளம்பினார். அப்போ வீட்டிலிருந்து கிளம்பி தனி விமானத்தில் வருவதாக இருந்தாலும் குறைந்தது மூன்று மணி நேரத்துக்கு மேல ஆகும். அப்ப அந்த டைம் அப்படிங்கிறது அங்கேயே கூடிருச்சு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அவர் வரும்போது, நாகை வருகையின் போது, நாகை திருவாரூர் ரெண்டு பக்கம் வரும்போது நாகையெல்லாம் பெரிய கூட்டம் இல்லை. அப்ப இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கும் திட்டம் போட வேண்டிய தேவை விஜய்க்கு இருந்தது. இதையெல்லாம் மறைச்சிட்டு தான் விஜய் அப்பழுக்கற்றவர், இதை வந்து யாரோ ஒரு சதிச்செயல் செய்து விஜயை இந்த டிராப்புக்குள்ள தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை இவர்கள் கூசாமல் கட்டமைக்கிறார்கள். யாரும் வந்து கண்ணுக்கு தெரிகிற உண்மை. நாளைக்கு யாரு இப்ப இன்னைக்கு அருணா ஜெகதீசன் ஆணையத்தில் வந்து தமிழ்நாடு அரசு அதை ஆணையத்தை அமைத்திருக்கிறது, அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. இந்த ஆணையம் இல்லாத போதும் கூட ஒருவேளை இவர்கள் கேட்கிறது மாதிரி இதை பாஜக கையில் இருக்கக்கூடிய அல்லது ஒன்றிய அரசின் கையில் இருக்கக்கூடிய சிபிஐக்கு மாற்றினாலும் இன்வெஸ்டிகேஷன்ல தெள்ள தெளிவாக தெரிந்துவிட போகிறது. நீங்க எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சரி, எந்த விசாரணை அமைப்புக்கு போனாலும் சரி, விஜயின் குற்றம் என்பது வெட்ட வெளிச்சமாக நேரடியாக காண்பிக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு, அவ்வளோ பெரிய நெருக்கடி, அந்த மக்கள் அவ்வளோ கஷ்டத்துல இது பண்ணியிருக்காங்க. துளியும் அக்கறையும் பெற்று விஜய் ஓடி வருகிறார். ஒரு பதில் கிடையாது. மூன்று இடத்துல அவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சு. அவர் அந்த மக்களை போய் பார்க்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நான் போனா கூட்டம் வந்துருங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லி கூட அந்த பிரஸ்ஸை பார்த்து ஒரு வார்த்தை தன்னால் அந்த உடனேயே பேசுவதற்கு வழி இல்லை. ஒரு கோழையை போல் இவர் வந்து தமிழ்நாட்டை ஆள வந்த தலைவன் சொல்றாரு, ஒரு கோழையை போல் பின்னே ஓடி வந்தவர், எந்த பதிலும் சொல்லாமல் ஓடி வந்தவர் விஜய் அப்படிங்கிறத நாம பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஞானமற்ற, ஒரு தெளிவற்ற, சிந்தனை தெளிவற்ற ஒரு கூட்டத்தை தன்னிடம் வைத்துக்கொண்டு அந்த மக்களுக்கு ஒரு துயரம் என்றால் அதை அருகிலிருந்து பார்க்காமல் ஓடி செல்லுகிற ஒரு கோழையை நம்பித்தான் நாம் இந்த தமிழ்நாட்டு அரசியலை மீறி நாம் நடத்த வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுந்துகிட்டு இருக்குது. இது எந்த திசைக்கு போக போகிறதோ இந்த அரசியல், இந்த விஜயினுடைய வருகை மற்றும் அதற்கு பிறகு நடந்து கொண்டிருக்கிற அரசியல் என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தையும் இந்த மக்களின் மனதையுமே ஒரு வகையான போதைக்கு உள்ளாக்கி இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு ஒரு வகையான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு மயக்கத்துக்குள்ளாயிருக்காங்க. அதனாலதான் துளியும் கூச்சம் இல்லாமல் நீங்க செந்தில் பாலாஜி அவர்கள் மேலேயோ அல்லது ஆள்கிற அரசு மேலேயோ அல்லது போலீஸ் மேலேயோ குற்றம் சாட்டிவிட்டு இவர்கள் தப்பித்துக் கொள்கிற இந்த பெரிய இத்தனை பெரிய துயரத்தை, இத்தனை உயிர்களை காவு கொடுத்த சம்பவத்துக்கு காரணமான விஜய் தான் பொறுப்பில்லைன்னு சொல்லுவதற்கும் அதற்கு ஒரு பட்டாளத்தை வைத்து கமெண்ட் போடுவதற்கும் அதுக்கு அவர்களே தயாராகவும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இவ்வளவு மோசமான நிலைக்கு நமது அரசியல் தள்ளப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. பத்திரிகைகள் வாயிலாக பெரியார் நிகழ்த்திய சமூக புரட்சியையும் அவர் எதிர்கொண்ட சவால்களையும் விவரிக்கும் நூல் இதழியல் களத்தில் பெரியார். ஆய்வும் தொகுப்பும் பேராசிரியர் இரா சுப்பிரமணி அவர்கள். ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள், இரண்டு தொகுதிகள் கொண்ட இந்த நூலின் விலை ரூபாய் இரண்டாயிரம் மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.